Indian Princess, the exclusive store for women. Fashion starts from 399 only with 27 outlets across Tamil Nadu. Visit your nearest store today.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
நீலம் புரொடக்ஷன் தயாரிப்பில் ப. ரஞ்சித் வழங்கும் தண்டகாரண்யம் செப்டம்பர் 19 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில். டிஎம்கே ஃபைல்ஸை வெளியிட்டு தமிழ்நாடு அரசியல்ல பயங்கரமான ஒரு கலவரத்தை ஏற்படுத்திய தலைவர், மாபெரும் தலைவர்,
அவருக்கே ஃபைலை போட்டாங்க. ஒரு மனக்குமுறலில் இருக்கிறாரு, மன வருத்தத்தில் இருக்கிறாரு அண்ணாமலை. அண்ணாமலை தனியாக போறது கூட வாய்ப்பு இருக்கு. அண்ணாமலை பாஜகக்குள்ள வந்த பிறகு சில பேர் வெளியேறினாங்க. எஸ்.வி. சேகர், காயத்ரி ரகுராம், கௌதமி, குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த ஆட்கள் அப்படியே வெளியேறினாங்க. போன எல்லாருமே சொல்லிட்டு போன குற்றச்சாட்டு, அண்ணாமலையை பாஜகவிலே இருக்கக்கூடாது, மொத்தத்துக்கு அவர் அண்ணாமலையை காலி பண்ணிடணும். ஏன்னா இப்ப வந்து உட்கட்சி பிரச்சனையினால் வீதிக்கு வந்திருக்காரு அண்ணாமலைங்கிறதான் உண்மை. அண்ணாமலை கை ஓங்கிடக்கூடாதுன்னு எடப்பாடி பாக்குறாரு, எடப்பாடி ஓங்கிடக்கூடாதுன்னு செங்கோட்டையன் பாக்குறாரு. இவங்க மூணு பேருக்கும் தான் பிரச்சனை. இவங்க மூணு பேரும் பாஜக ஏத்துக்கிறாங்க, மூணு பேரும் ஒரே கூட்டணியில் இருக்காங்க, அதான் பிரச்சனை.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
டிஎம்கே ஃபைல்ஸை வெளியிட்டு தமிழ்நாடு அரசியல்ல பயங்கரமான ஒரு கலவரத்தை ஏற்படுத்திய தலைவர், மாபெரும் தலைவர்,
அவருக்கே ஃபைலை போட்டாங்க.
அவர்னாலேயே பாஜகவுடைய வளர்ச்சி அசுர வளர்ச்சியா இருந்துச்சு தமிழ்நாட்டில். அவருக்கே இப்போ ஒரு ஃபைலை போட்டாங்க. எப்படி சார் பாக்குறீங்க இதை?
இல்லை, அவர் கிட்டத்தட்ட 80 கோடி ரூபா மதிப்புள்ள ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்கியிருக்கதாகவும் எப்படி இந்த பணம் வந்துச்சு அப்படின்னு பாஜக ஆதரவாளர்களே, இதில் முக்கியமாக நோட்டீஸ் பண்ண வேண்டிய விஷயம், அவர் மீது குற்றச்சாட்டை வைத்தவர்கள் பாஜகவினுடைய தீவிர ஆதரவாளர்கள், பாஜக நபர்களே, அவங்களே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அந்த டாக்குமெண்ட்டே அவங்க தான் எழுத்து வெளியில போடுறாங்க. 80 கோடி ரூபாய்க்கு ப்ராப்பர்ட்டி வாங்கியிருக்கிறாருங்க. வாங்கினோடனே இவரை வழி இல்லாமல் விளக்கம் கொடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு அண்ணாமலை வர்றாரு. இல்லை இல்லை என் ஒய்ஃப் பேரில் வாங்கியிருக்கிறோம், நாங்கள் லோன் போட்டு வாங்கியிருக்கிறோம் அப்படி இப்படின்னாங்க. அது 80 கோடி ரூபா ப்ராப்பர்ட்டி, 4 கோடி தான் அவர் வந்து கணக்கு காமிச்சு வாங்கியிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்து போட்டிருக்காங்க. இது ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. பாஜகக்குள்ளேயே அது ஒரு பெரிய ஒரு வேலை போயிட்டு இருக்கு. இதுல இங்கே நம்ம நோட்டீஸ் பண்ண வேண்டிய என்னன்னா, அண்ணாமலை பாஜகக்குள்ள வந்த பிறகு அண்ணாமலை ஆள் சில பேர் வெளியேறினாங்க. எஸ்.வி. சேகர், காயத்ரி ரகுராம், கௌதமி, ஒரு பெரும் கூட்டம், ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த ஆட்கள் அப்படியே வெளியேறினாங்க. போன எல்லாருமே சொல்லிட்டு போன குற்றச்சாட்டு, அண்ணாமலையால தான் நாங்கள் வெளியேறோம் அப்படின்னு.
ஆமா,
அண்ணாமலை தன்னை முன்னிலைப்படுத்தக்கூடிய வேலையை அண்ணாமலை ஒரு பெரிய வார் டீம் வச்சு அண்ணாமலை ஆர்மி, அண்ணாமலை லீடர் அப்படின்னு நிறையா பேஜஸ்லாம் வச்சு தன்னை வந்து ப்ரொமோட் பண்ணிட்டே இருந்தாரு. தன்னை ஒரு தலைவராக உருவாக்கக்கூடிய வேலையை செய்கிறார். அப்போ டெல்லிக்கு போகக்கூடிய ரிப்போர்ட்ஸ் எல்லாமே பாஜக தமிழ்நாட்டில் வளர்ந்துருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரிப்போர்ட் போது நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் பாஜகவிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்துருச்சு. ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலில் டெல்லி தலைமை சொன்ன முடிவு என்னன்னா, அதிமுக பாஜக கூட்டணி தான் நமக்கு சரியா வரும், ஏன்னா நம்ம வந்து அங்கே ஒரு பெரிய கட்சியா இருக்கு அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அண்ணாமலை இல்ல இல்ல நாங்க வளர்ந்துட்டோம், நம்மளாம் வளர்ந்துட்டோம், நீங்க என்ன ஒன்றும் கேட்டுட்டு அல்ல வளர்ந்துட்டோம்னே ஒரு ரிப்போர்ட் சொல்றாரு.
அதான் அந்த 18% அந்த
அப்ப என்ன பண்றாங்கன்னா, சரி வேற ஒரு மாநில தலைவராக இருக்கிறவர், ஒரு முன்னாள் ஐபிஎஸ் ஆஃபீஸரு, அவர் ஒரு ஸ்ட்ராங்காக சொல்றாருன்னு தனியாக நிற்கிறாங்க. எங்க பாஜக தனியாக நிற்கிறாங்க. 18% ஒரு கணக்கு காட்டுறாங்க. அந்த 18% யார் ஓட்டுங்கிறது தெரியும். அந்த 18%ல ஓபிஎஸ் வாங்கின ஓட்டு இருக்கு, டிடிவி வாங்கின ஓட்டு இருக்கு, அப்புறம் வந்துட்டு தேவநாதன் யாதவ் வாங்கின ஓட்டு இருக்கு, அப்புறம் பாரிவேந்தர் வாங்கின ஓட்டு இருக்கு, ஏசி சண்முகம் வாங்கின ஓட்டு இருக்கு, ஜான் பாண்டியன் வாங்கின ஓட்டு இருக்கு.
ஜான்
இதெல்லாம் பாஜகவில் இருக்கக்கூடிய தனிப்பட்ட செல்வாக்குள்ள நபர்கள். உதாரணமா வந்து நயினார் நாகேந்திரன் இருக்கு, அவருக்கு தனிப்பட்ட செல்வாக்கு, தமிழிசை சவுந்தரராஜன், அண்ணாமலை, இவங்க தனிப்பட்ட செல்வாக்குள்ள வாக்குகள்லாம் வாங்கி போட்டு 18% ஒரு கணக்கு கொண்டு போய் காட்டுறாரு. அந்த கணக்கு காமிச்சப்ப கண்டுபிடிச்சிட்டாங்க, பாஜக வாங்கிய ஓட்டு அதிகபட்சமா 6% தான், மீதி எல்லாம் இந்த கணக்கு கொண்டு வந்து காட்டுறீங்க. இப்போ நாங்கள் கூட்டணியோடு நின்றுருந்தோம்னா பாஜக கண்டிப்பாக ஒரு 4-5 தொகுதியில ஜெயிச்சிருக்கலாம். பாஜகவை நம்பி வந்தவங்களும் ஜெயிச்சிருப்பாங்க. அதிமுக, பாஜக, பாமக கூட்டணியோட நின்றிருந்தா கள்ளக்குறிச்சி, கடலூர், தருமபுரி எல்லாம் பாமக ஜெயிச்சிருக்கும். கொங்கு பகுதியில் அதிமுக வந்து கோயம்புத்தூர்ல அண்ணாமலை ஜெயிச்சிருப்பார். இப்படி பல இடங்களில் குறைந்தபட்சம் ஒரு 10 இடங்கள்ல 10 எம்பி பாஜக கிடைச்சிருக்கும். பாஜக ஆதரவு 10 எம்பிகள் வந்திருக்கும். அது வந்து போச்சு அப்படிங்கிறது மேலிடத்துக்கு தெரிஞ்சு போச்சு. அண்ணாமலை விஸ் எடப்பாடி உடைய அந்த பஞ்சாயத்துனால தான் இப்போ நம்ம 10 எம்பிகளை இழந்திருக்கிறோங்கிற கோபம் வருது அண்ணாமலையை. அதுக்கு நேரத்தில் இவரும் ப்ரெஷர் பண்றாரு.
அந்த முடிவு அண்ணாமலை எடுத்தது தவறாக போயிருச்சு.
ஆமா, தன்னாமலை தன்னை முன்னிலைப்படுத்துறதுக்கு தன் தலைமையில் ஒரு அணி அப்படிங்கிற மாதிரி அங்க ஒரு ப்ரொமோட் பண்றாரு. அதை வந்து தவறான முடிவா போயிருது. தேர்தலுக்கு பிறகு அவரை எதிர்த்த ஒரு லாபி இருக்கு இல்லையா, அதான் கேடி ராகவன் கட்சியிலிருந்து ஒதுக்கி வச்ச கேடி ராகவன், நிர்மலா சீதாராமன் ஆமா, அவங்க வந்து உள்ள வராங்க.
அவர்களுக்கு இப்ப மீண்டும் பொறுப்பு.
அவங்க என்ட்ரி, அண்ணாமலை எக்ஸிட் ரெண்டையும் நம்ம ரொம்ப கனெக்ட் பண்ணி பார்க்கணும். கேடி ராகவன் என்ட்ரி, அண்ணாமலை எக்ஸிட், தொடர்ந்து அண்ணாமலை மேல குற்றச்சாட்டு எல்லாத்தையும் பார்க்கணும். சமீபத்தில் டெல்லியில தமிழக பாஜக தலைவர் மத்தியில ஒரு ஆலோசனை கூட்டம் நடக்குது. அமித்ஷா அவர்கள் தலைமையில தமிழ்நாடு பாஜக நிர்வாகிகள் எல்லாம் போறாங்க, தமிழிசை போறாங்க, வனதி போறாங்க, எல்லாரும் போறாங்க. ஆனா வந்து அண்ணாமலை மட்டும் மிஸ்ஸிங். அண்ணாமலை கிட்ட கேட்கிறப்ப என்னன்னா, ஒரு தரப்பு என்ன சொல்றாங்க, அண்ணாமலையை அவங்க கூப்பிடவே இல்லை அப்படின்னு ஒரு தரப்பு சொல்றாங்க. ஒரு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, இல்ல அண்ணாமலை வந்து போகல, மத்திய தலைமையோட ஒரு முரண்பட்டு நிற்கிறாரு, மிக விரைவில் வெளியேறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிற ஒரு தகவலும் போகுது.
அதே போல சார் இன்னொரு விஷயமும் நம்ம நோட் பண்ணணும், அவர் விலகின உடனே மேல் படிப்புக்கு போறேன்ட்டு வெளிநாடு போனாரு.
ஆமா, அப்ப அப்படின்னா நீங்க வந்து ஏதாவது ஒரு ஒரு ஸ்ட்ரெஸ்ல இருக்கப்ப தான் வேற ஒரு இடத்துக்கு போய் நம்ம ரிலாக்ஸ் பண்ணிட்டு வர்றதுக்கு போவாங்க.
அதையும் நம்ம
அப்போ அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு அழுத்தத்துல தான் வெளியே இருக்காரு. அவருடைய தோல்விங்கிறது அண்ணாமலையால் நடந்திருக்குங்கிற மாதிரி மேல் தலைமை பண்ணுது. அது கரெக்டா அண்ணாமலைக்கு எதிரான ஒரு லாபி இருக்கு இல்லையா, அதை அங்கே ஊதி பெருசாக்கிட்டாங்க. அதை தொடர்ந்து என்ன பண்றாங்க, அண்ணாமலையை பாஜகவிலே இருக்கக்கூடாது, மொத்தத்துக்கு அவர் அண்ணாமலையை காலி பண்ணிடணும். ஏன்னா பாஜக பொறுத்த வரைக்கும் மாநில அளவில் ஒரு பெரிய பதவிகள் இருக்கவங்க அடுத்தடுத்த பதவிகளை கொடுப்பாங்க. ஒரு கவர்னர் கொடுப்பாங்க, இல்லாட்டி தேசிய அளவில் பதவி கொடுப்பாங்க. இது வரைக்கும் அண்ணாமலைக்கு எதுவும் போடல. அண்ணாமலை மேல அவங்களுக்கு ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய வேலையை, ஒரு லாபியை அவங்க செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ நீங்க சொன்ன அந்த ஒரு டீம் வெளியே வந்தாங்க. இப்பயுமே அண்ணாமலையினால, அதாவது நயினார் எப்போ தலைவரானாரோ அப்பவே அந்த அண்ணாமலையுடைய ஃபேன்ஸ் வந்து பேக் வாங்கிட்டாங்க. இப்போ அண்ணாமலை இருக்கக்கூடிய நேரத்தில் எவ்வளோ போராட்டங்கள் நடந்திருக்கும் இந்நேரம். அப்படி இப்போ போராட்டங்கள் மற்ற விஷயங்கள்லாம் குறைஞ்சிருக்கு, ஒரு பக்கம் பேக் வாங்குற. அப்போ அண்ணாமலை மீது வந்து புகார்கள் வந்து குவிஞ்சுக்கிட்டே இருக்குங்கிற ஒரு
இல்ல உண்மைதான். அண்ணாமலை மீது ஏகப்பட்ட புகார்கள் கொண்டு வந்து அண்ணாமலை மொத்தமாக ஓரம் கட்டணுங்கிறதுல ஒரு பெரிய லாபி.
ஒரு கேள்வி வருதுன்னா சார், இப்போ நீங்க அண்ணாமலைக்கு எந்த பொறுப்பும் கொடுக்கல. இப்போ சமீபத்தில் அண்ணாமலை என்ன சொன்னார், எடப்பாடியை முதல்வராக்காம நான் ஓய மாட்டேன் அப்படிங்கிற ஒரு சபதத்தை அவர் எடுத்தாரு. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் பாஜகவுக்கு எவ்வளவு பலவீனமா இருக்கும்?
இல்ல, அந்த மீட்டிங்லேயே, அந்த பிரஸ் மீட்லேயே ரெண்டு விஷயத்தை நம்ம நோட் பண்ணணும். அண்ணாமலை என்ன சொல்றாரு, எடப்பாடி பழனிசாமியை தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டின் முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிச்சிருச்சு, அதுக்கு நாங்கள் மனப்பூர்வமாக ஆதரவு கொடுப்போம், நான் அண்ணா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆகிறதுக்கு நான் ஒத்துழைப்பு கொடுப்பேன் அப்படின்னு கேட்குறேன். அதே மீட்டிங்ல, அதே பிரஸ் மீட்ல பத்திரிகையாளர் வந்து கேட்குறேன், நான் இங்கே அவர் மேல பயங்கரமான கடுமையான விமர்சனம் வச்சிங்களே, அந்த விமர்சனத்திலிருந்து மாறுபடுறீங்களா இப்பன்னு கேட்குறாங்க. அப்ப என்ன சொல்றாரு, தனிப்பட்ட அண்ணாமலையாக அந்த விமர்சனத்திலிருந்து மாறுபாடு இல்லை, நான் பாஜகவினுடைய உறுப்பினராக நான் இதை ஏத்துக்கிறேங்கிறார். அப்ப அண்ணாமலைக்கு தன் மீது ஒரு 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 கோபம் இருக்கின்றார். அது என்ன பிரச்சனை உங்களுக்குள்ள அப்படின்னா, செங்கோட்டையன், அண்ணாமலை, எடப்பாடி இவங்க மூணு பேருமே ஒரே சமூகத்துக்கு சேர்ந்தவங்க இருக்காங்க. அப்ப அந்த சமூகத்தின் முகமாக யார் மாறுறதுங்கிற ஒரு போட்டி. அண்ணாமலை கை ஓங்கிடக்கூடாதுன்னு எடப்பாடி பாக்குறாரு, எடப்பாடி ஓங்கிடக்கூடாதுன்னு செங்கோட்டையன் பாக்குறாரு. இவங்க மூணு பேருக்குள்ள தான் பிரச்சனை. இவங்க மூணு பேரும் பாஜக ஏத்துக்கிறாங்க, மூணு பேரும் ஒரே கூட்டணியில் இருக்காங்க, அதான் பிரச்சனை. இதுதான் வந்து அண்ணாமலை என்ன பண்றாங்க, இப்ப அண்ணாமலைக்கு அதிமுக தரப்புல இருந்தும் எடப்பாடி தரப்புல இருந்தும் ஒரு சின்ன ஒரு மனக்கசப்பு இருக்கு. பாஜகவிலேயே அண்ணாமலைக்கு எதிர்ப்பான ஒரு டீம் இருப்பாங்க இல்லையா, இந்த டெல்லி லாபிஸ், அவங்களும் அண்ணாமலையை டார்கெட் பண்றாங்க. ரெண்டு பக்கமும் அவரை வந்து டார்கெட் பண்ணக்கூடிய வேலை செய்யறாங்க. அதனால அண்ணாமலைக்கு தொடர்ந்து இப்ப இந்த இந்த 80 கோடி ப்ராப்பர்ட்டி மேட்டர்லாம் வந்து பாஜக நிர்வாகிகள் அள்ளி எடுத்து போறாங்க. இதுலதான் இவ்வளவு சிக்கல் வந்து மாட்டிருக்கு.
இப்போ அதுதான் நிறைய நிறைய கூட்டங்கள் எல்லாம் அவர் பேசுறப்ப கூட எனக்கு அந்த வசதிகளை பத்தி அவர் சொல்லியிருப்பாரு. நான் ஒரு விவசாயமாக ஆடு மேய்க்கிறேன் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அப்பேற்பட்ட நபருக்கு ஏன்டா இவ்வளோ சொத்துங்கிற ஒரு கேள்வியை வந்து பாஜக தரப்புலேருந்து நிறைய பேர் ஃபேக் ஐடியிலலாம் அந்த கேள்வியை எழுப்புறாங்க, பரப்புறாங்க. இப்போ அதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது? ஏன்னா இப்போ நயினார் தலைவராக பதவியேற்றிருக்காரு. இப்போ நயினாருக்கும் பாஜகவில் எதிர்பார்க்குற அளவுக்கு ஆதரவு இல்லைங்கிறது வெளிப்படையாக தெரியுது. இப்போ அண்ணாமலையும் இல்லை, நயினாருக்கும் ஆதரவுன்னா அந்த பாஜகவுடைய அவங்களுடைய கனவு என்ன ஆகும் தமிழ்நாடு?
பாஜக தமிழ்நாட்டில் போட்டுக்கிட்டு இருக்க திட்டம் எல்லாமே தவிடுபடி ஆகிட்டு போயிட்டு இருக்கு. நயினார் ஏன் கொண்டு வந்தாங்க அப்படின்னா, தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்குலத்தோர் வாக்குகளை நயினாரை வச்சு பேலன்ஸ் பண்ணணும். எடப்பாடிக்கு தென் மாவட்டத்தில் முக்குலத்தோர் வாக்கு பெருசா இல்ல, எதிர்ப்பா இருக்கு. இல்லைன்னு சொல்றதை காட்டிலும் எதிர்ப்பா இருக்கு. அதை பேலன்ஸ் பண்றது தான் அவங்க என்ன சொல்றாரு, எடப்பாடி மதுரை ஏர்போர்ட்டுக்கு வந்து முத்துராமலிங்க தேவர் பேர் வைக்கணுங்கிறாரு. அப்ப அதை வந்து பேலன்ஸ் பண்றாரு. எடப்பாடியால தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த வாக்குகளை வாங்க முடியல. அப்ப நயினாரை வச்சு அதை பேலன்ஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அதே சமூகத்தில் இருக்காரு. நயினார் உள்ள வந்தா என்ன பண்றாருன்னா டிடி வெளியில போயிறாரு. இப்ப தமிழ்நாடு பாஜகவிற்கு அவங்க மிகப்பெரிய ஒரு தலைவலியா இருக்கு. அவங்க போடுற எல்லா பிளானுமே ஃபெயிலியர் ஆகிட்டே போகுது. இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா,
டிடிவி கூட அதை வெளிப்படையா இப்ப சொல்லியிருப்பாரு, முதல்வர் வேட்பாளர் எடப்பாடி இல்லைன்னா நாங்க திரும்பி ரிட்டர்ன் வர்றதுக்கு தயாருங்கிறாரு.
தயார்னு ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாரு. ஆனா தொடர்ந்து என்ன பண்றாங்கன்னா, இவங்க போடுற எல்லா திட்டமும் பாஜகவுக்கும் தமிழ்நாட்டில் ஃபெயிலியரா இருக்கு.
ம். ம்.
தலைவர்கள் மத்தியிலேயே அவங்களுக்குள்ள ஒரு ஜெல்லாகல.
ம். ம்.
இப்ப வந்து உட்கட்சி பிரச்சனையினால் வீதிக்கு வந்திருக்காரு அண்ணாமலைங்கிறதான் உண்மை.
ம். ம்.
வேற வெளியில இருந்து இந்த அண்ணாமலையினுடைய இந்த 80 கோடி ரூபாய் ப்ராப்பர்ட்டி இது வந்து வெளியாள் யாருமே சொல்லல.
ம்.
பாஜகவினுடைய தீவிரமான ஆதரவாளர்கள், பாஜகவினுடைய நம்பிக்கைக்குரியவர்கள் தான் இந்த லிஸ்ட் எடுத்து போறாங்க.
ம். ம்.
அப்ப பாஜகவிலேயே அண்ணாமலைக்கு எதிரான ஒரு டீம் இருக்கு இல்லையா, அந்த டீம் பாஜக அண்ணாமலையை பாஜகக்குள் இனிமேல் இருக்க விடக்கூடாது.
ம். ம்.
ஊழல் குற்றச்சாட்டை வந்து போய் எக்ஸ்போஸ் பண்ணிட்டோம்னா அடுத்து பெரிய பதவிகள் அவர் கிடைக்காது, அவரை ஓரம் கட்டிடணும் முழுவதுமாங்கிற ஒரு வேலையை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். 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 சார், இப்போ அண்ணாமலைக்கும் அந்த நயினாருக்கும் தொடர்பு வந்து ஆரோக்கியமாக தான் இருக்கா?
அண்ணாமலைக்கு நயினாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆ ஆ.
அண்ணாமலைக்கும் எடப்பாடிக்கும் தான் பிரச்சனை. அண்ணாமலைக்கு எடப்பாடிக்கு தான் பிரச்சனை.
இப்போ அண்ணாமலை இருந்தாருன்னா நயினாருக்கு ஒரு பக்க பலமா இருக்கும்ல இந்த தேர்தலில்.
இல்ல, நயினாருக்கு பக்கபலமா இருந்தா கூட எப்படி நீங்க வந்து தலைவராக இருந்து இன்னொருத்தர் போய் நிற்பாரு?
ம்.
ஆல்ரெடி அந்த இடத்துல அவர் தலைவராக இருந்திருக்காரு, இன்னொருத்தர் தலைவராக போட்டிருக்கீங்க, அப்படிலாம் எதுவுமே வராது.
ம். ஒரு ஆதரவு சப்போர்ட்டு. ஆ.
பேசிக்காவே ஜெல் ஆகாதுல்ல.
ம்.
நான் உட்கார்ந்த இடத்துல நீங்க உட்காந்துருக்க அப்படிங்கும்போது அந்த இதுலேயே அவங்களுக்கு ஒரு இதாக இருக்கும். இப்போ அண்ணாமலைக்கு நீங்க ஒரு மத்திய லெவலில் ஒரு போஸ்டிங் போட்டிருக்கீங்க, ஏதாவது ஒரு அமைச்சராக்கியிருக்கீங்க, கேபினட் அமைச்சராக்கிருக்கீங்க, ஒரு இணை அமைச்சராக்கியிருக்கீங்க, ஒரு கவர்னர் ஆக்கியிருக்கீங்க, அந்த மாதிரி ஒரு போஸ்டிங் கிடச்சிருந்தா பரவாயில்ல.
ம். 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 ம்.
நேற்று வரைக்கும் பரபரப்பாக டெய்லி ஒரு நாளைக்கு 4 ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டு பரபரப்பாக இருந்த ஒரு தலைவரை இன்னைக்கு வீட்டில் முடக்கி உட்கார வச்சிட்டீங்க.
ம்.
6 மாசம் ஆச்சு. அப்போ நேற்று புதுசாக கட்சிக்கு வேற கட்சியிலிருந்து வந்தவர் தலைவராக்கியிருக்கீங்க.
ம்.
அப்போ அண்ணாமலைக்கு அது ஒரு இது இருக்கத்தானே செய்யும்.
அண்ணாமலை வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு அரசியல் தலைவர், அதை நம்ம மறுக்க முடியாது. நிறைய வேலைகள் பாஜகவும் செஞ்சாரு, நிறைய கூட்டத்தை பாஜக
இல்லை, அண்ணாமலை பாஜகவுக்கு வந்த பிறகு ஒரு பெரும் இளைஞர்கள் கூட்டத்தை சேர்த்து வச்சுட்டாருங்கிறது உண்மை இருக்கு.
ம். ஆமா, ஒரு ஒரு பேண்டை ஒரு உருவாக்குனாரு. ரெண்டாவது, திமுகவுக்கு எதிரான குரல்களை தொடர்ந்து டெய்லி ஒரு பிரஸ் மீட்டை கூட நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு. ஒரு அப்பேற்பட்ட நபர் வந்து இப்ப திமுகவை திடீர்னு ஆதரிச்சு பேசினதான சில தகவல்கள்லாம் வந்துச்சு. அந்த தகவலை அதிகமாக பரப்புறது இந்த வாட்ஸ்அப் குரூக்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பாஜகவை சேர்ந்தவர்கள் தான்.
இல்லை, அது என்னன்னா ஒரு யதார்த்தத்தை பேசினார் அண்ணாமலை. பேசினதுல வந்து
இல்ல, அது அது அரசியல் மாண்பு, எது நல்லா இருக்கும் நல்லா இருக்குன்னு சொல்ல போறோம், விமர்சனம் தான்.
ஆமா, நீங்க அது என்னன்னா அவர் என்ன சொல்றாரு, 40% ஓட்டு பெர்சன்டேஜ் வச்சிருக்காங்க.
ம்.
2024 டேட்டாஸ் நம்மகிட்ட இருக்கு.
ம். ம்.
அது 2024 வாங்குறதும் 40% ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
அதை கால்குலேட் பண்ணி பார்க்குறப்ப தமிழ்நாட்டில் இந்தியா அலையன்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, திமுக தலைமையிலான கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறத யதார்த்தமான உண்மை.
ம். ம்.
அந்த யதார்த்தத்தை ஒரு எல்லா கட்சியிலையும் உட்கார வச்சு ஒரு பத்திரிகையாளர் நடத்துறாங்க, ஒரு மீடியா நடத்துறாங்க, அதுல வந்து அவர் பேசுறாரு.
ஆமா. ம். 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 தனியார் தொலைக்காட்சி. ம். ம்.
அப்ப இருக்கிறத தானே சொல்றாரு, பொய் சொல்லலையே.
ம். ம்.
தமிழ்நாட்டில் 2024 40 தொகுதியில் பாஜக திமுக கூட்டணி ஜெயிச்சிருக்கு.
ம்.
அப்போ அவங்க கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்கு, அவங்க ஓட் பேஸ் அதிகமாக இருக்கு, பெர்சன்டேஜ் அதிகமாக வச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு டேட்டாவை சொல்றாரு.
ம். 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 ம்.
அதை தான் நம்ம பார்க்கணும். அதை சொன்னதுக்கு உடனே நீங்கள் வந்து அவர் திமுக கூட போறாரு, இவர் ஒரு நெருக்கடி கொடுக்குறாங்க, கடைசியில் அதை பாருங்க அவர் திமுக தான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம். ம். ஏன்னா அந்த பேச்சுக்கு அப்புறம் தான் இந்த 80 கோடி ரூபாய் மேட்டர் வெளியே வருது.
ஆமா, ஒரு மனக்குமுறலில் இருக்கிறாரு, மன வருத்தத்தில் இருக்கிறாரு அண்ணாமலை.
ம். ம்.
அண்ணாமலை தனியாக போறது கூட வாய்ப்பு இருக்கு. கட்சியை வெளியேறாரா, தனி கட்சி ஆரம்பிக்கிறாரா, திமுகவுக்கே வர்றது கூட வாய்ப்புகள் இருக்கு.
ம். திமுகல இணைய போறாருங்கிற ஒரு வதந்தி பரவிட்டு இருக்கு.
ஏன்னா அந்த அளவுக்கு நெருக்கடி அண்ணாமலைக்கு உள்ள இருக்கக்கூடிய திமுகவில் இணைகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, தனியாக ஒரு இயக்கம் நடத்துறதுக்கான வாய்ப்புகளோட இருக்கு.
ம். இணைவாரா சார்? திமுக இணைவாரா?
ஏன்னா அதுக்கு முன்னாடி வேலை செய்வாங்க.
ம்.
எவ்வளோ நாளைக்கு தான் நீங்க வேலையை விட்டு வந்தாச்சு, முழு நேர அரசியல்வாதியாச்சு, அவர் ஒரு பரபரப்பான அரசியல்வாதியை உருவாக்கிட்டீங்க.
ம். ம். ம்.
இப்போ அவர்கிட்ட இருந்து பிடுங்கி உட்கார வச்சிருக்கீங்க.
ம்.
அடுத்தவர் என்ன செய்வார்? அதாவது பண்ணித்தானே ஆகணும்.
இல்ல, அந்த அந்த கொள்கைகள் சமரசங்களை மீறி அவர் அந்த முடிவுகளை எடுக்க முடியுமாங்கிற ஒரு கேள்வி.
அடுத்த ஆப்ஷனா அவர் என்ன பண்ணுவாரு? வேற வழி இல்லாம பாஜக 2.0 மாதிரி இவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சுட்டு போவாரு.
அதே அந்த சாயல்ல,
அதே சாயல், அதே மோடி தலைவராக வச்சுக்கிறாரு, அதே அமித்ஷா தலைவராக வச்சுக்கிறாரு, அதே பாஜக சித்தாந்தங்களை வச்சுக்கிறாரு, அதே RSS கொள்கையை ஏத்துக்கிறாரு. நான் தமிழ்நாட்டில் நான் ஒரு தீவிர இந்துத்துவா கட்சியாக நான் செயல்பட போறேன் அப்படின்னு ஆரம்பிச்சுட்டு போறாரு.
அதே போல சார், காங்கிரஸ் உடைய ராகுல் காந்தி கிட்ட ஏதோ பேச்சுவார்த்தை எல்லாம் போகுது, அதை ஏற்பாடு பண்ணி கொடுத்ததே காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய ஒரு எம்பிங்கிற ஒரு தகவல்லாம் வருது.
இல்ல இல்ல, அது
காங்கிரஸ்ல இணைவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி.
அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. அது காங்கிரஸ்ல இணைவாரா திமுக இணைவாரா வாய்ப்பு இல்லை. தனியாக ஒரு இயக்கம் ஆரம்பிச்சு வாய்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
புது கட்சி உருவாக்குறது
ஏன்னா இப்படியே நீங்க நெருக்கடி கொடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரு கடைசியில் ஒரு வழி இல்லாம ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேற இந்த மாதிரி
சார் அவ்வளவு சுலபமா அண்ணாமலையை விட்டுருவாங்களா பாஜகங்கிற ஒரு கேள்வி.
அண்ணாமலையை விடுவாங்கன்னா அதுக்குள்ள ஒரு அரசியல் இருக்கு. பாஜகவோட ஆசீர்வாதத்தோட தான் ஆரம்பிப்பாரு. பாஜகவை எதிர்த்துலாம் பண்ண மாட்டாரு. அரசியலுக்குள்ள ஒரு அரசியல் இருக்கு. இப்ப அண்ணாமலையை வைத்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஒரு இளைஞர்கள் மத்தியில் இருக்க ஓட்டு அண்ணாமலைக்கு போன பிறகு கொஞ்சம் வெளியில போகுது. அந்த ஓட்டை வந்து வேற பக்கம் போயிடக்கூடாதுன்னு இவங்களே ஒரு அண்ணாமலையை உருவாக்கி இவங்களே ஒரு ஒரு பார்ட்டியை உருவாக்குவாங்க. அப்போ வந்து அதே சித்தாந்தத்தை தான் இவரும் சொல்வார். கொஞ்ச நாளைக்கு நீங்க அந்த இளைஞர்கள் பக்கத்தை தன் பக்கம் கொண்டு வாங்க, அப்புறம் நெருங்கி வர்றப்ப அவர் ஒன்றா சேர்ந்துக்குவார், அந்த வேலையை செய்வாங்க. இப்போ நம்ம பீகார்ல சிராக் பாஸ்வானை வந்து தனியாக நிப்பாட்டினாங்க. சிராக் பாஸ்வான் வந்து முதல் நாள் வரைக்கும் ராம்விலாஸ் பாஸ்வான் பையன் வந்து கூட்டணியில் இருக்கிறார், அமைச்சராக இருக்காரு. பீகார் சட்டமன்றம் இதுக்கு முன்னாடி நடந்த சட்டமன்ற தேர்தலில் தனியாக நிற்க வச்சு என்ன பண்ணாங்கன்னா ஒரு 4.5% ஓட்டை பிரிச்சு விட்டாங்க. அது எந்த ஓட்டு யாருக்கு போக வேண்டிய ஓட்டுனா ஆப்போசிட் பார்ட்டிக்கு ஆர்ஜேடிக்கு போக வேண்டிய ஓட்டு, ஆர்ஜேடிக்கு போக வேண்டிய ஓட்டை 4.5% பிரிச்சு விட்டாரு. இந்த கூட்டணி ஜெயிச்சிருச்சு. அப்போ தேவைப்படுகிற பொழுது அவர்களே தலைவர்களே வெளியிருந்து அமிச்ச தலைவராக உருவாக்கி நிற்க வைப்பாங்க. எனக்கு என்னமோ அண்ணாமலையை இவங்க தான் வந்து அடுத்த ஒரு தமிழ்நாட்டில் இன்னொரு ஆப்ஷனா உருவாக்குறாங்களோங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் வருது.
விஜய்க்கு எதிராக எடுத்துக்கலாமா?
விஜய்க்கு எதிராக இல்லை, எல்லாருக்கும் எதிராக. அதாவது இளைஞர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய வாக்குகளை வேறு பக்கம் திசை திரும்பாமல் இருக்கிறதுக்காக அண்ணாமலையை வச்சு இவங்க ஒரு ஒரு ஃபோர்ஸ் ஆரம்பிக்கிறதுக்கு அப்படின்னா சாஃப்ட் இந்துத்துவாதி இருப்பாங்க, ஒரு என்ன சொன்னோம்னா அதிமுக அனுதாபியா இருப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து திமுக போக முடியாது. இப்போ அவங்களுக்கு ஒரு ஆப்ஷன் வேணும் இல்லையா? அப்போ அண்ணாமலையை வச்சு பிரிப்போம். ஒரு ஒரு சாஃப்ட் இந்துத்துவவாதி, ஒரு ஒரு அதிமுக அனுதாபி, இவங்க கண்டிப்பாக திமுக போக மாட்டாங்க, காங்கிரஸுக்கு போக மாட்டாங்க, விசிகாவுக்கு போக மாட்டாங்க. இப்போ அந்த ஓட்டு யாருக்கு போடணும்? வேற வழி இல்லாம திமுக போயிடக்கூடாது. இப்போ அண்ணாமலையை உருவாக்கி அந்த ஓட்டுக்கு அண்ணாமலையை வச்சு பிரிச்சு விடுவோம் அப்படிங்கிற ஒரு பிளானா கூட இருக்கலாம். ஏன்னா அண்ணாமலை இன்னைக்கு மத்தியில பாஜக ரொம்ப வலுவா இருக்கு. அது வந்து ஒரு அதை எதிர்த்தலாம் அவர் அரசியல் பண்ணக்கூடிய அளவுக்கு அண்ணாமலை வந்து ஒரு பெரிய அரசியல்வாதிலாம் கிடையாது. அப்போ அவங்களுடைய ஆசீர்வாதத்தோட செய்யறதுக்கு தனியா இயக்கம் ஆரம்பிக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு.
இதுவுமே பாஜக ஒரு பிளானா இருக்கும்.
இதுவும் பாஜக பிளானா தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
நேரம் பல்வேறு கேள்விக்கு பதில் தமிழ் நன்றி சார்.